Of your performance.
Thank you so much. மக்களே வணக்கம். வணக்கம். வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்லணும். என்ன சொல்லணும்? வணக்கம். ஒரு முறை வணக்கம். உங்ககிட்ட வந்துட்டு நான் தங்கத்தட்டோ பித்தளை தட்டெல்லாம் கேட்கல, ஒரு கைத்தட்டு, அதுக்காக தான் இந்த இவ்வளோ. அதனால நான் அப்பப்ப கொஞ்சம் அப்படியே கேப் விட்டு ஏதாவது மறந்துட்டேன்னா அப்படியே கொஞ்சம் கை தட்டி எங்களுக்கு அப்படியே ஒரு மோட்டிவேஷனை கொடுத்தீங்கன்னா, லைஃப்க்கு தான் மோட்டிவேஷன் இல்லை, இங்கேயாவது கொஞ்சம் அப்படியே கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகே, ஸோ இங்க எத்தனை பேர் கூகுள் மேப்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க? எப்படிங்க யூஸ் பண்றீங்க? நான்லாம் வந்துட்டு டான்ஸ் லிட்டில் பிரின்சஸ் சரிங்களா? எங்க அப்பாவே என்ன திட்டுவாருன்னா அது முக்கியமா அந்த கூகுள் மேப்பை யூஸ் பண்ணி தான். அதாவது நாங்கெல்லாம் ஜாலியா பின்னாடி வேடிக்கை பார்த்துட்டு வர கேஸ். நம்மள போய் இப்ப என்ன வருது, இப்ப இங்க என்ன வரப்போகுது, அதுவும் வச்சா வேற ஆப்புன்னு சொல்ற இடம் தான் அந்த பிரிட்ஜு. இப்ப பிரிட்ஜு மேல ஏறணுமா இறங்கணுமா, இப்ப நான் மேல போகணுமா கீழே வரணுமாங்கிறது மேப் கையில இருந்தது. மேப்பை தானே பாக்குறேன், அதை கூட சொல்ல தெரியாது உனக்கு. இது இதுக்குதான் உன்னெல்லாம் பிஇ படிக்க வச்சாங்களா அப்படின்னு. பிஇல இதெல்லாமா சொல்லி தராங்க, நான் படிச்ச சிலபஸ்ல இதெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி. இது எப்படி இருக்கும்னா, நல்லா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேரே பண்ணாம போயிட்டு அங்க ஒரு மிஸ் வருவாங்க, அவுட் ஆஃப் சிலபஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு மார்க் தருவாங்க அப்படின்னு. ஆனா நமக்கு எது அவுட் ஆஃப் சிலபஸ்னே தெரியாம ஒரு வழி இருக்கும் பாருங்க. அந்த வழிதான் அந்த பிரிட்ஜு கிட்ட போயிட்டு மேல போகணுமா கீழே வரணுமா அப்படின்னு யோசிக்கிறது. சரி, அப்பா கூட போனாதான் இப்படி வருது, நம்ம அப்படியே சிங்கப்பெண்ணே அப்படின்னு போனாதான் எள்ளுவாய பூக்கலையே ரோட நானும் பார்க்கலையே, போற இடம் எல்லாமே முட்டு சந்துங்க, இந்த கூகுள் மேப் கூட பண்ணுது என்கிட்ட வந்துங்க அப்படிங்கிற மாதிரி போகும்போதெல்லாம் டெட் எண்டு டெட் எண்டுங்கிற மாதிரிதான் எல்லா இடமுமே போயிட்டு இருந்தது. சரி, இதுதான் இப்படி பண்ணுது அப்படின்னா கூகுள் மேப்ல வந்துட்டு ஒரு வாய்ஸ் வரும். நான்லாம் வந்துட்டு ஸ்பாட்டிஃபை அடிக்க வைப் பண்ண ஆளுங்க. ஆனா எனக்கே காண்டாகிற வாய்ஸ் அதுதான். அது எப்படி சொல்லணும்னா, இன்னும் முன்னூறு மீட்டரில் நீங்கள் மேற்கே சென்றால் சென்னை நாகப்பட்டினம் ஹைவே வழியாக சென்று பிறகு ஐம்பது மீட்டரில் இடது இடது பக்கமாக திரும்பி இடது பக்கமாக திரும்பி நன்றி, அதற்கப்புறம் போனீங்கன்னா உங்களுக்கு வலது பக்கம் கத்திப்பாரா பிரிட்ஜ் இருக்கும் அப்படின்னு. இதெல்லாம் தெரிஞ்சா நான் ரூட்டை ஞாபகம் வச்சிருக்க மாட்டேனா, இதெல்லாம் வரலன்னு தானே நான் இதெல்லாம் பாக்குறேன், இங்கேயும் சோதிக்கிறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி, அப்படியே க- கருமாரி அம்மனுக்கு, கர்த்தருக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு போனா ஒரு நோட்டிபிகேஷன் வரும். நான் வந்துட்டு ஆர்வமா அந்த நோட்டிபிகேஷனை போய் பார்ப்பேன். சரி, நோட்டிபிகேஷன் மாதிரி நீங்க தப்பா நினைக்க கூடாது. இந்த notification I love is Zomato. அவனோட பிக்கப் லைன் இருக்கு, ஹேட்ஸ் ஆஃப். யாரும் தெரியல, ஆனா என்ன கொஞ்சம் விளையாட்டு பையன், எல்லாருக்குமே அதே நோட்டிபிகேஷன் அதே பிக்கப் லைன் அனுப்புவான். அதுதான் கொஞ்சம் வருத்தப்படுற ஒரு செய்தியா இருக்கு. அப்ப வர நோட்டிபிகேஷன் தான் கூகுள் மேப். அவன் என்ன சொல்லுவான்னா, ஆஹ் உங்ககிட்ட ரிவ்யூ கேட்பான். ரிவ்யூ எப்படி இருக்கும்னா, கொஸ்டின்ஸ் எனக்கு வந்ததெல்லாம், how was your experience in public toilet? What public toilet? எங்கடா என் பிரைவசி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்து ஒரு கேள்வி கேட்பான் பாருங்க, is there a car parking facility? சரி, அடுத்து அப்படிங்கும்போது, is there dining facility available or take away? எது பப்ளிக் டாய்லெட்ல? டே மார்க்கு, என்னடா மார்க் பண்ணி வச்சிருக்க நீ மேப்ல? அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, இவங்க எல்லாத்தையும் தாண்டி நம்மலாம் வந்துட்டு ரிவ்யூலாம் தாறுமாறா கொடுக்குறாள். அப்படி கதை எழுதி எழுதி தான் நான் நாலு புக் எழுதியிருக்கேன். எஸ், இதான் என்னோட நெட்வொர்க்கிங். நான் வந்துட்டு நாலு புக் இது வரைக்கும் தமிழ்ல எழுதியிருக்கேன். அப்படி கதை எழுதி I got brownie points in Google Map. சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் அவனும் வந்துட்டு கூகுள் மேப்ல ஒரு ஸ்டாரு, பேட்ச் இந்த மாதிரி எல்லாமே கொடுப்பான். நம்ம லைஃப் தான் இப்படி கஷ்டத்துல போகுதுன்னா இந்த ரூட்டும் அது இஷ்டத்துக்கு போகுது. சரி, இந்த மாதிரி நேரத்துலதான் வீரர்கள் சொல்ற ஒரு விஷயம் எங்க நம்ம.